வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். தொடர்ந்து செய்திகளை பார்வையிடலாம். batalanda ஆணைக்குழு அறிக்கை மீதான நாடாளுமன்ற விவாதம் ஏப்ரல் பத்தாம் திகதி தொடங்கும் என்று நாடாளுமன்ற தொடர்பு பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த விவாதம் இரண்டு கட்டங்களாக நடைபெறும் என்றும் அதன் பதில் பணிப்பாளர் ஜெயலத் பிரேரா தெரிவித்தார். வியாழக்கிழமை ஏப்ரல் பத்து காலை ஒன்பது முப்பது மணி முதல் இரவு பத்து மணி வரையில் நிலையில் கட்டளைகள் இருபத்தி இரண்டு பத்திகள் ஒன்று முதல் ஆறு வரை குறிப்பிடப்பட்டுள்ளபடி காலை பத்து மணிக்கு நாடாளுமன்ற அலுவலர்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரையில் வாய்மொழி பதில் தேவைப்படும் கேள்விகளுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது என்றும் காலை பதினோரு மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரையில் நிலையியல் கட்டளைகள் இருபத்தி ஏழின் கீழ் கேள்விகளுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது என்றும் பாராளுமன்ற தொடர்பு பிரிவு கூறுகிறது. batalanda வீட்டு வசதி வளாகத்தில் சட்டவிரோத தடுப்பு மையங்கள் மற்றும் சித்திரவதை அறைகள் நிறுவுதல் மற்றும் பராமரித்தல் தொடர்பான விசாரணையை ஆணையத்தின் அறிக்கை மீதான விவாதத்தை காலை பதினொன்று முப்பது மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரையில் நடத்தவும் மே மாதத்தில் மற்றொரு நாளை இரண்டு நாள் விவாதமாக பயன்படுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. batalanda கமிஷன் அறிக்கை பதினான்காம் திகதி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. தொடர்புடைய அறிக்கையை சபைத் தலைவர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா சமர்ப்பித்தார். அப்போது தொடர்புடைய அறிக்கை தொடர்பாக இரண்டு நாள் விவாதம் நடத்தப்படும் என்று பிமல் ரத்நாயக்கா கூறினார். batalanda அறிக்கையை கையாள்வது குறித்து ஜனாதிபதி தலைமையிலான அமைச்சரவை கொள்கை முடிவை எடுத்துள்ளதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா தெரிவித்தார். அதன்படி இந்த அறிக்கையை சட்டமா அதிபருக்கு அனுப்ப முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆணைக்குழு அறிக்கை தொடர்பான எதிர்கால நடவடிக்கைகளுக்கான வழிமுறைகளை முன்மொழிய ஒரு சிறப்பு குழுவை நியமிக்க ஜனாதிபதி முடிவு செய்துள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி எதிர்வரும் ஏப்ரல் மாதத்தின் முதல் சில நாட்களில் இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார். இந்திய பிரதமரின் குறித்த இலங்கை விஜயத்தின் போது பல புதிய ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட உள்ளதாகவும் அமைச்சர் மேலும் தெரிவித்தார்.
வெளிநாட்டு ஊழியர்கள் மற்றும் சுற்றுலாத்துறையில் ஈடுபடுபவர்களுக்கு ஓய்வூதியம் வழங்குவதற்கான ஒரு முறை ஏற்கனவே நடைமுறையில் இருப்பதாகவும் வெளியுறவு, சுற்றுலா மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் விஜிதா ஹேரத் கூறுகிறார். இதற்காக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் சமூக பாதுகாப்பு வாரியத்துடன் ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். நீண்ட காலமாக நம் நாட்டை விட்டு வெளிநாடுகளுக்கு வேலை செய்யும் வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கு ஓய்வூதியம் வழங்க வேண்டுமென்ற கோரிக்கை இருந்து வருகின்றது. மேலும் நமது சுற்றுலாத்துறையில் பணிபுரியும் ஓட்டுநர்கள், சுற்றுலா வழிகாட்டிகள் மற்றும் சுற்றுலாத்துறையில் மறைமுகமாக ஈடுபட்டுள்ள பலர் வயதாகும் போது தங்கள் வாழ்வாதாரத்தை இழக்கின்றனர். எனவே அவர்களுக்கு ஓய்வூதிய முறைமையை அறிமுகப்படுத்த திட்டம் உள்ளது. சமூக வலுவூட்டல் அமைச்சகத்தில் ஏற்கனவே ஒரு சமூக பாதுகாப்பு நிதியம் உள்ளது. நமது இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் ஏற்கனவே அந்த நிதியுடன் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது. ஈரானிய எரிபொருளை சீனாவுக்கு கொண்டு செல்ல உதவிய ஷானன் ரெண்டு கப்பலின் தொழில்நுட்ப மேலாளராக பணியாற்றிய இலங்கை நிறுவனமான மரைன் செல்யூசன்ஸ் மீது america திரைசேரி தடை விதித்துள்ளதாக இலங்கையில் உள்ள அமெரிக்க தூதரகம் அறிவித்துள்ளது. இது ஈரானிய பெட்ரோலிய அமைச்சர் மெச்சன் பெச்சினரால் சட்டவிரோத எரிபொருள் வர்த்தகத்தை உலகுக்கு மறைக்க உதவியது. கொழும்பில் அமைந்துள்ள மரைன் செல்யூசன் பிரைவேட் லிமிடெட் மற்றும் ஈரானிய எரிபொருளை கொண்டு சென்ற சானன் ரெண்டு கப்பலில் பதிவு செய்யப்பட்ட உரிமையாளரான மார்சல் தீவுகளில் பதிவு செய்யப்பட்ட செலரன் மெரைடர் மீது america திரைசேரி தடைகள் விதித்துள்ளது. அமெரிக்க வெளியுறவுத்துறை நிர்வாக உத்தரவுகள் பதிமூவாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஆறு மற்றும் திரைசேரி நிர்வாக உத்தரவுகள் பதிமூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டின் கீழ் ஈரானிய பெட்ரோலிய அமைச்சர் சட்டவிரோத எரிபொருள் வர்த்தகத்தை தடுத்து இந்த தடையை விதிக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்க தூதரகம் அறிவித்துள்ளது. பிரபல இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மான் நெஞ்சுவலி காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சென்னையில் உள்ள அப்பல்லோ வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ள ஏ ஆர் ரஹ்மானுக்கு ஆஞ்சியோ சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. ஐம்பத்தி எட்டு வயதான அவர் தற்பொழுது வைத்தியர்களின் குழுவில் தீவிர கண்காணிப்பில் உள்ளார். ஏ ஆர் ரஹ்மான் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள தகவல் அறிந்து ரசிகர்கள் அதிர்ச்சியில் உறைந்துள்ளனர். கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் ஏ ஆர் ரஹ்மானை விட்டு பிரிவதாக அவரது மனைவி சாய்ரா பானு தெரிவித்ததை தொடர்ந்து பல சர்ச்சைகள் ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து உடல்நலக்குறைவால் ஏ ஆர் ரஹ்மான் விட்டு பிரிவதாக சாய்ரா பானு தெரிவித்து இருந்திருந்தார். மேலும் சாய்ரா பானுவுக்கு நடைபெற்ற அறுவை சிகிச்சை ஏ ஆர் ரஹ்மானுக்கு உதவியதாக தகவல் வெளியானது.
ஜனவரி மற்றும் பிப்ரவரி ஆகிய இரண்டு மாதங்களில் ஐந்து லட்சம் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார். இந்த வருடத்தில் மூன்று மில்லியன் சுற்றுலா பயணிகளை நாட்டுக்கு அழைத்து வருவதாக எதிர்பார்ப்பதாகவும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் மேலும் தெரிவித்தார். நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு மீதான குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அமைச்சர் இதனை குறிப்பிட்டார். சந்தவேலி காவல் பிரிவுக்குட்பட்ட தேவபுரம் விளையாட்டு மைதானத்துக்கு அருகில் உள்ள காட்டுப்பகுதியில் அடையாளம் தெரியாத புதிதாக பிறந்த குழந்தையின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. சந்தவெளி போலீசார் கிடைத்த தகவலின் அடிப்படையில் நேற்று கண்டெடுக்கப்பட்ட குழந்தையின் சடலத்தின் அடையாளம் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை என்று போலீசார் தெரிவிக்கின்றனர். சடலம் மீதான பிரேத பரிசோதனைக்காக மட்டக்களப்பு மருத்துவமனையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் சந்திவெளி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் உத்தரவின் பேரில் ஏமனில் உள்ள ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் மீது america வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. குறித்த தாக்குதலில் இருபத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அத்துடன் பலர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தாக்குதல் இன்னும் சில நாட்களுக்கு தொடரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் ஹவுதிக்கு ஆதரவு அளித்து வரும் ஈரானுக்கும் டொனால்டு ட்ரம்ப் எச்சரிக்கையை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆரம்ப காலத்தில் இருந்து இன்று வரையில் சிறந்த தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்துள்ளார்கள், இன்னும் இருக்கின்றார்கள். எவரும் தமது பிரபல்யத்துக்காக பிற மதங்களை விமர்சிக்கவில்லை. பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா யூடியூப் ஊடாக டொலர் உழைப்பதற்காக சுட சுட காணொலிகளை பதிவிடுவதற்கு பிற மதங்களை விமர்சித்துக் கொண்டிருக்கின்றார். இதற்கு பாராளுமன்றத்தை பயன்படுத்துகின்றார். இவ்வாறானவர்களுக்கு உரையாற்ற இடமளிக்காதீர்கள் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரிக்கார் சபையில் வலியுறுத்தினார். பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அபிவிருத்தி அமைச்சு மீதான விவாதத்தில் உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். எமது நட்பு நாடான சீன அரசாங்கத்துடன் ராஜதந்திர பயணத்துடன் பல வெற்றிகளை பெற்றுக் கொண்டுள்ளோம். இந்நிலையில் இருதரப்பு கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் விரிவான பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. வெகு விரைவில் இருதரப்பு கடன் மறுசீரமைப்பு வெற்றி பெறும் என்று வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அபிவிருத்தி அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார். இந்தியா, சீனா, america உட்பட அனைத்து நாடுகளுடன் இணக்கமாக செயற்படுகின்றோம். நாட்டின் சுயாதீனம் மற்றும் ஆட்புல ஒருமைப்பாடு ஆகியவற்றுக்கு முன்னுரிமை வழங்கி பொதுவான வெளிவிவகார கொள்கையுடன் செயற்படுவதால் எந்த தரப்பினரையும் பகைத்துக் கொள்ளவில்லை என விஜித ஹேரத் மேலும் தெரிவித்தார்.
மன்னார் police பிரிவுக்குட்பட்ட சாந்திபுரம் பகுதியில் கடந்த சிவராத்திரி தினத்தன்று இரவு திருடப்பட்ட பல லட்சம் ரூபாய் பெறுமதியான நகைகள் நேற்றைய தினம் கைப்பற்றப்பட்டதுடன் திருட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் மன்னார் போலீசார் தெரிவித்தனர். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மன்னார் police பிரிவுக்குட்பட்ட சாந்திபுரம் பகுதியில் உள்ள வீடொன்றில் கடந்த சிவராத்திரி தினத்தன்று பல லட்சம் ரூபாய் பெறுமதியான நகைகள் திருடப்பட்டிருந்தன. இந்நிலையில் பாதிக்கப்பட்டவர் மன்னார் police நிலையத்தில் முறைப்பாடு செய்ததை அடுத்து மன்னார் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு விசாரணையின் போது மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட நபர்களிடமிருந்து சுமார் இருபத்தி எட்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்க நகைகளை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். சந்தேக நபர்கள் மன்னார் சாந்திபுரம் மற்றும் பனங்கட்டுக்கோட்டுவ பகுதியை சேர்ந்த இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பத்தி மூன்று வயதுடையவர்கள் ஆவார். கைது செய்யப்பட்ட மூவரும் போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையானவர்கள் எனவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர்கள் மூவரும் மேலதிக விசாரணைகளின் பின்னர் மன்னார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. முச்சக்கர வண்டியொன்றில் போதைப் பொருட்களை கொண்டு சென்ற சந்தேக நபர் ஒருவரை அனுராதபுர வலய குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் கைது செய்துள்ளனர். அனுராதபுர வலய குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாருக்கு கிடைத்த தகவல் ஒன்றுக்கு அமைய நேற்றைய தினம் அனுராதபுரம் police பிரிவின் நீராவிய பகுதியில் நடத்திய சுற்றி வளைப்பின் போது சந்தேக நபரை கைது செய்துள்ளனர். இதன்போது நூற்றி ஒரு கிராம் இருபது மில்லி கிராம் நிறையுடைய ஹெரோயின் போதைப் பொருட்களை கைப்பற்றியதுடன் முச்சக்கர வண்டி வலய குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் தமது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர் நாற்பத்தி ஒரு வயதுடைய அனுராதபுரம் திசாவிபா பகுதியை வசிப்பிடமாக கொண்டவர் என்பதும் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை அனுராதபுரம் வலய குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் உள்ள அரசியல் கலாச்சாரத்தை மாற்றியமைக்கும் நோக்கிலேயே தற்போதுள்ள ஆட்சியாளர்களை ஆட்சி பீடத்துக்கு ஏற்றியுள்ளோம். ஆனால் அரசியல் கலாச்சாரத்தில் மாற்றம் ஏற்படுத்தாமலும் எமக்களித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமலும் இருந்து வந்தால் நாம் மீண்டும் சிந்திக்க வேண்டிய நிலை ஏற்படும் என கொழும்பு மறைமாவட்ட பேராயர் மெல்கம் கர்தின் ரஞ்சித் ஆண்டகை தற்போதுள்ள அரசாங்கத்துக்கு எச்சரிக்கை விடுத்தார். அத்துடன் லசந்த விக்ரமதுங்கா கொலை, பிரதீப் எக்னலிய கொட காணாமல் ஆக்கப்பட்டமை, ஹெய்னியர் தாக்கப்பட்டமை உள்ளிட்ட ஊடகவியலாளர்கள் கொலை செய்யப்பட்டமை, காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவங்கள் தொடர்பிலும் உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் நீதியை நிலைநாட்டுவதற்கு தற்போது ஆட்சிபீடம் ஏறியுள்ள அரசாங்கம் இனியும் காலம் தாழ்த்தக்கூடாது. இந்த விடயம் தொடர்பாக எந்த ஒரு விடயத்தையும் ரகசியமாக வைத்துக் கொள்ளாமல் எவருடனும் டீல் போடாமல் உண்மையை வெளியே கொண்டு வருவதற்கு விரைந்து செயற்படுமாறு அரசாங்கத்திடம் கேட்டுக்கொண்டார்.
கிராமப்புற வறுமையை ஒழிக்க தீவு முழுவதும் புதிய திட்டம் செயல்படுத்தப்படும் என்று கிராமப்புற மேம்பாட்டு சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சர் உபாலி பன்னிலகே தெரிவித்தார். பிரஜா சக்தி என்ற புதிய திட்டத்துக்கு அமைச்சரவை ஒப்புதல் கிடைத்துள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். கிராமப்புற மேம்பாட்டு திட்டங்களை தயாரிப்பது குறித்து அதிகாரிகளுக்கு தெளிவூட்டுவதற்காக பிலிமத்தலாவை கிராமப்புற மேம்பாட்டு பயிற்சி மற்றும் கல்வி நிறுவனத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அமைச்சர் இந்த கருத்தை வெளியிட்டிருந்தார். நாட்டில் நல்லிணக்கம் உருவாக வேண்டுமாயின் உண்மைகள் ஆராயப்பட வேண்டும். அந்த நடவடிக்கை நன்மகத்தன்மையானதாக இருக்க வேண்டும். மஹிந்தவின் ஆட்சியில் மக்கள் விடுதலை முன்னணி இராணுவ தீர்வை தீவிரமாக ஆதரித்தது. அவ்வாறான நிலைமையில் இருந்து உண்மையில் இந்த அரசாங்கம் பொறுப்பு கூறும் செயல்முறைக்கு ஆதரவளிக்குமா என்ற சந்தேகம் காணப்படுகின்றது. கடந்த கால அரசாங்கங்களின் போக்கிலிருந்து அரசாங்கம் விடுபட வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வலியுறுத்தினார். பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் வெளிவிவகாரம், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் மற்றும் சுற்றுலாத்துறை அபிவிருத்தி அமைச்சு மீதான விவாதத்தில் உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தனது மனைவியுடன் ஐக்கிய ராஜ்யத்துக்கு தனிப்பட்ட விஜயம் மேற்கொண்டுள்ளார். இந்த விஜயத்தின் போது நான்காயிரம் ஸ்டேலிங் பவுண்ட்ஸ் இலங்கை பணத்தில் பதினாறு மில்லியனுக்கு அதிகமாக அரச நிதியை பயன்படுத்தியுள்ளதாக சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்கா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற பாதீடு தொடர்பான குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது அமைச்சர் இதனை தெரிவித்தார். பொது நிதியை தனிப்பட்ட விஜயத்துக்காக பயன்படுத்துவது குற்றவியல் குற்றம் என அமைச்சர் இதன்போது குறிப்பிட்டார். சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு வெளிவிவகார அமைச்சுக்கு அமைச்சர் வலியுறுத்தினார். நியூசிலாந்து மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான முதலாவது இருபதுக்கு இருபது கிரிக்கெட் போட்டியில் நியூசிலாந்து அணி ஒன்பது விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. குறித்த போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற நியூசிலாந்து அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. இதற்கமைய முதலில் துடுப்படுத்தாடிய பாகிஸ்தான் அணி பதினெட்டு தசம் நான்கு ஓவர்கள் நிறைவில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து தொன்னூற்றி ஒரு ஓட்டங்களை மாத்திரம் பெற்றது. இந்நிலையில் தொன்னூற்றி இரண்டு ஓட்டங்களினும் வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடிய நியூசிலாந்து அணி பத்து தசம் ஒரு ஓவர்கள் நிறைவில் ஒரு விக்கெட்டினை மாத்திரம் இழந்து வெற்றி இலக்கை கடந்தது. அதன்படி ஐந்து போட்டிகள் கொண்ட இருபதுக்கு இருபது தொடரில் ஒன்றுக்கு பூஜ்ஜியம் எனும் அடிப்படையில் நியூசிலாந்து அணி முன்னிலையில் உள்ளது. இத்துடன் நமது லஞ்ச் பிரேக் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். வணக்கம்.